அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் KGM Enterprises பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பான ஒரு கம்பெனி மக்களுக்கு, சரிங்களா? கோல்டு காயினை வாங்கிட்டு போயிட்டு மக்கள் பாதுகாப்பாக இதில் வந்து கிஃப்ட் இன்கம்லாம் வாங்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் எந்த நிறுவனமும் செய்யாத ஒரு சேவையை இந்த நிறுவனம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இங்கே வந்து கோல்டு பர்ச்சேஸ் நடக்குதுங்க. கோல்டு பர்ச்சேஸ் நடக்குது, கம்பெனிக்கு வந்து கோல்டு சேல் நடக்குது. ஓகேவா? நமக்கு வந்து நாம் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம். கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா இந்த KGM Enterprise, அதுவும் பார்த்திங்கன்னா இந்த KGM என்டர்பிரைசஸில் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து சில கிஃப்ட் இன்கமும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு தராங்க, சரிங்களா? இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பல வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். ஸோ நம்ம டேஷ்போர்ட் பார்க்க பாருங்க. இது வந்து நான் மூணாவது பே அவுட்டு, சரிங்களா? நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இப்போ my package நான் வந்து கோல்டு காயின் வாங்கிட்டு வந்தேங்க, ரெண்டு சவரன், ஓகேவா? பதினாறு கிராம் பதினாறு கிராமோட கோல்டு ரேட்டுக்கு தான். இது கூட நான் ஜிஎஸ்டிலாம் பேமெண்ட் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நான் இந்த அமௌண்ட் கட்டினதுக்கு கோல்டு காயின் அப்படியே நமக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம எப்படி வெளியே போய் கோல்டு காயின் வாங்குறோம் இல்லையா, வெளி கடைகளில் இப்போ ஜிஆர்டியோ இல்லை லலிதாவோ போய் வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த கோல்டு காயினுக்கு ஜிஎஸ்டி எல்லா இடத்துலையும் சேமான தான் வந்து போடுவாங்க, சரிங்களா? ஒவ்வொரு கடைக்கு ரேட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அது வேறு விஷயம். நம்ம KGM என்டர்பிரைஸும் அதே மாதிரி தான். நம்ம KGM Enterprise படி இந்த கோல்டு ரேட்டு வந்து நான் இந்த ரேட் வந்தது இந்த டேட்டில் நான் வந்து ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஜாயின் பண்ணேன், சரிங்களா? ஸோ இந்த ஐடி போட்டது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. ஸோ அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள். எத்தனாம் தேதி மை டெபாசிட்டில் போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, நான் வந்து போட்டது பதினாறாம் தேதி. ஆ இங்கே பாருங்க, டேட் ஆஃப் ஜாயினிங் பதினாறு. ஸோ நான் பதினாறாம் தேதி கோல்டு நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த ரேட்டுக்கு வந்து வந்ததுங்க, சரிங்களா? ஸோ கோல்டு காயினும் கையோட அன்றைக்கே ஒன் ஹவர் வெயிட் பண்ணேன், கேஷ் கட்டினேன், ஒன் ஹவர் வெயிட் பண்ணேன். சேலம் ஆஃபீஸில் எனக்கு கோல்டு காயினை கையோட கொடுத்து எனக்கு ஜிஎஸ்டி பில்லோட கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அது போக நமக்கு வந்து பன்னெண்டு மாதத்துக்கு நமக்கு சொன்னபடி நமக்கு வந்து கிஃப்ட் இன்கம் தந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் கிஃப்ட் இன்கம்ங்க. இது வந்து லெவல் கிஃப்ட் இன்கம். இது பார்த்தீங்கன்னா டோட்டல் பே அவுட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? கம்பெனி வந்து நமக்கு கோல்டு காயினை கொடுத்து ஒரு கிஃப்ட் இன்கமாக தரக்கூடிய ஒரு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அது இது மட்டும்தாங்க. இது வரைக்கும் நம்ம எத்தனையோ கான்செப்ட் பண்ணியிருப்போங்க. நம்ம கட்டினக்கூடிய மணிக்கு வந்ததா பொருட்கள் வந்ததானா அது வந்து கேள்விக்குறி தான். அது லேட்டாக வரும், பத்து நாலு மாதம் ஆகும், அஞ்சு மாதம் ஆகலாம் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து நீங்கள் சேலம் ஆஃபீஸ் மற்றும் கோயம்புத்தூர் ஆஃபீஸ் அட்ரஸ் எல்லாமே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். நீங்கள் லொக்கேஷன் வந்து வாசலே வந்து நிற்கும். என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என் பேர் சொன்னீங்கன்னாவே மோகன்ராஜ் டீம்லேருந்து வரேன், அவர் வீடியோ பார்த்து வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஐடி போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் கரெக்டாக கோல்டு காயினை கையோட வாங்கிட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குரூப்பில் குரூப் லிங்க்லாம் கொடுத்துருக்கோம், கம்யூனிட்டி குரூப்பு, அதுவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு எல்லாம் கேட்டு வாங்க, சரிங்களா? நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் டெய்லி கோல்டு ரேட் வந்து சேஞ்சஸ் ஆகும், அதெல்லாம் நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருப்பேன், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. கோல்டு வாங்குறது மூலியமாக நம்ம KGM என்டர்பிரைஸில் கோல்டு வாங்குறது மூலிமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நான் பாருங்க எவ்வளோ கரெக்டாக வந்து நான் பதினாறாம் தேதி ஜாயின் பண்ணேங்க. ஸோ இன்றைக்கி டேட் என்னங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்னு எடுத்துக்கோங்க. ஒன் மந்த் ஆகுது. ஒன் மந்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா டோட்டல் பே அவுட் வந்து ஐம்பதாயிரரூவா கைக்கு வந்து வந்துச்சு, ஓகேங்களா? இதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கழிச்சது போக நமக்கு வந்து கைக்கு வந்துருச்சுங்க. கழிச்சுக்கோங்க, பத்து பர்சன்ட் கழிச்சுக்கோங்க, நாற்பதாயிரரூவான்னு வச்சுக்கோங்க. சேவ் தாங்க. ஒன் மந்த்தில் நாற்பதாயிரரூவா அப்படின்றது நமக்கு பெரிய ஒரு இன்கம் தான். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக பாதுகாப்பாக பயணிக்கணும். நம்ம எத்தனை இது வரைக்கும் எத்தனையோ கான்செப்ட் பண்ணியிருக்கோங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. மூணு மாதம் நாலு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த கான்செப்ட்டு நம்ம பாதுகாப்பாக பயணிக்கலாம். நம்ம போட்ட இதை வந்து நமக்கு கையில் கொடுத்துட்றாங்க கோல்டு காயினா, சரிங்களா? இப்போ நான் இது இவ்வளோ அமௌண்ட் பேமெண்ட் பண்ணேன், கோல்டு காயினாக வந்துச்சு. ஸோ அந்த கோல்டு காயின் தரமானதான் நீங்கள் கேட்கலாம், தரமான கோல்டு காயின், ஓகேங்களா? நான் வந்து செக் பண்ணிட்டேன். நிறைய இடங்களில் வந்து நானே பார்த்தீங்கன்னா பேங்க்கில் போய் போய் வச்சுட்டேன். பேங்க்லேயும் எடுத்துக்கிறாங்க கோல்டு காயினை. இப்போ நகை கூட சேர்த்து வச்சிங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இடங்களில் கோல்டு காயினை வாங்கிக்கிறாங்க, நம்ம விற்றுக்கலாம். அந்த கோல்டு காயினை என்ன ரேட்டு போதும், செல்லிங் ரேட் போகும். கோல்டு பையிங் ரேட்னு ஒன்று அப்படின்னா செல்லிங் ரேட்னு ஒன்று இருக்கும். இப்போ நான் ஒரு ஏழாயிரரூவா கொடுத்து வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து செல்லிங் நான் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம அந்த கோல்டு காயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க பாதுகாப்பான பிஸ்னஸ்ஸு. எல்லாமே இதுக்கு வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக அக்கம் பக்கம் கூட நம்ம டீம் எடுக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நம்ம மட்டும் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். இது இதுக்கப்புறம் வந்து அக்கம் பக்கம் கூட கூப்பிட்டு வந்து அவங்களுக்கும் கோல்டு காயின் வாங்கி கொடுத்து நம்ம வந்து பர்சன்டேஜ் இன்கம் சம்பாதிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். என்ன என் வீட்டு பக்கத்தில் அக்கம் பக்கம்லாம் வந்து கூப்பிட்டு போய் கோல்டு காயின் வாங்கி தந்தேன். அவங்களும் கோல்டு காயின் வாங்கிட்டாங்க, அவங்களும் செக் பண்ணிட்டாங்க. அவங்க ஜாயின் பண்ணது மூலிமா எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதையும் காட்டுறேன். நாற்பத்தெட்டாயிரரூவா வந்து லெவல் இன்கமில் மட்டுமே வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ எனக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா என்னோட செல்ஃப் வந்து இதுதான், மொத்தமாக சேர்த்து ஐம்பத்தோராயிரரூவா டோட்டல் பே அவுட்டு, சரிங்களா? ஸோ பாருங்க, டீம் கொடுத்தா அதிகமான இன்கம் தான் கிடைக்குது. அதாவது பர்சன்டேஜ் கணக்கு தான். இப்போ நம்ம கோல்டு வாங்குறோம், இந்த கோல்டு my பேக்கேஜ்னு வச்சு வச்சுக்கலாம், இங்கே ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். ஐடி my பேக்கேஜ்னு சொல்லி அமௌண்ட் போட்டாங்க இந்த இடத்துல அப்படின்னா லோட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இதில் இருந்து நமக்கு மூணு சதவீதம் வந்து செல்ஃபாக வந்து வரும், ஓகேவா? செல்ஃபாக வந்து இப்போ மந்த்லி ஆடுன்னு சொல்லி நமக்கு செல்ஃபாக வந்து வரும். அது போக லெவல் இன்கம் தனியாக நமக்கு ஆட் ஆகும். லெவல் இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லெவல் இன்கம் இருக்குது. ஃபஸ்ட் லெவலில் ஒன் பர்சன்டேஜ். இப்போ ஒன் லேக் கோல்டு வாங்குறீங்க, இப்போ என்ன என்ன மாதிரியே ஒருத்தர் கோல்டு வாங்குறாரு, இந்த இதே மாதிரி லோட் ஆகுது அவர் பேக்கேஜ், ஓகேவா? இந்த இதுலேருந்து ஒன் சதவீதம் வந்து அவருக்கு வந்து லெவல் இன்கம்ல ஆட் ஆகும். ஸோ நமக்கு செல்ஃபாக மூணு சதவீதம் இங்கே ஆட் ஆகும். மூணு சதவீதம் இந்த ரேட்லேருந்து மூணு சதவீதம் வந்து மாதத்துக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதத்துக்கு கிடைக்கக்கூடியதும் பத்து நாளைக்கு ஒன்ஸ் போட்டுறாங்க. ஒன்றாந்தேதி, பதினொன்றாந்தேதி, இருபத்தொன்னாந்தேதி மாதத்துக்கு மூணு பே விட்டு, ஓகேங்களா? மாதத்துக்கு மூணு பர்சன்டா ஒவ்வொரு பர்சன்ட்டாக நமக்கு வந்து அந்த டேட்டில் கட் ஆஃப் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து பே அவுட் வந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தேன், இந்த பே அவுட் வந்து வந்துன்னு சொல்லிட்டு நான் பேமெண்ட் ப்ரூஃப்லாம் காட்டுறேன். நம்ம டீம் மெம்பர்ஸும் பேமெண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ நமக்கும் பேமெண்ட் வந்துருச்சு. ஸோ லாஸ்ட்டாக இந்த பதினாலாயிரரூவா பேமெண்ட் வந்துருந்தது. இது வந்து இப்போ ஆட் ஆகணும், ஓகேவா? அதை செக் பண்ணி பார்த்து ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு நான் காட்டுறேன், ஓகேவா? டோட்டலாக இந்த அமௌண்ட் எடுத்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து முப்பதாயிரரூவா பக்கம் வந்துச்சுங்க. பார்க்க பேமெண்ட் ப்ரூஃப் பார்க்கலாமா? நம்ம டீம் மெம்பர்ஸும் பார்க்கலாம், நான் என்னோடதும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம டீம் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதிலேயே காட்டும். ஸோ நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டு பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று, பர்சனல் டீட்டெயிலில் போயிட்டு நீங்கள் வந்து அப்டேட் பேங்க் டீட்டெயில் கொடுத்துருங்க, சரியா? அது மட்டும் பண்ணால் போதும். மற்றபடி கம்பெனியே எல்லாம் நமக்கு பார்த்துக்கும். நம்ம விட்ரா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, இதில் கம்பெனியே பார்த்துக்கும். ஸோ அதுக்கும் பாருங்கள் டீம், நான் என்னோடய டீம் காட்டுறேன். ஸோ my டீமில் காட்டுறேன் பாருங்கள், லெவல் ஒன்று. ஸோ லெவல் ஒன்றில் மட்டுமே பாருங்கள் நூற்றி பன்னெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து லெவல் ஒன்றில் மட்டுமே எனக்கு ஒரு கோடியே எண்பத்தி ஒம்பது லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் சேல் நடந்திருக்கு. இது வந்து கம்பெனிக்கு போயிருக்கு, ஓகேங்களா? ஸோ நம்ம நம்ம மூலியமாக கம்பெனிக்கு போயிருக்கு. ஸோ நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஆக்டிவேஷன் பண்ணாமல் இருக்காங்க. பண்ணுவாங்க, பாதிக்கு பாதி பேர் வந்து பண்ணிட்டாங்க, பேமெண்ட் கட்டாங்க. இப்படிலாம் பேமெண்ட் கட்டினவங்க இந்த பேமெண்ட் போட்டிருப்பாங்க பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா one lakh without gold plan join பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய நபர்கள் வந்து பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க. ஆக்டிவேஷன் நான் டைம் கிடைக்கும்போது வந்து பண்ணிக்கிறேன் ஆஃபீஸ்க்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் லெவலில் மட்டுமே நம்ம மூலிமா இது கம்பெனிக்கு போன வருமானம், கம்பெனிக்கு கோல்டு சேல் நடந்திருக்கு. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து கோல்டு சேல் நடந்திருக்கு. ஸோ ஓவராலாக காட்டுறேங்க. ஓவராலாக வந்து நம்ம டீமில் மட்டுமே எவ்வளோ போயிருக்கு கம்பெனிக்கு ப்ராஃபிட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆள் கொடுக்குறேன். ஆள் கொடுத்து நான் ஓவராலாக பன்னெண்டு லெவலுக்கு காட்டும், ஓகேவா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து அஞ்சு கோடியே அஞ்சு கோடியே நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, ஓகேவா? இது வந்து நம்ம டீம் மூலியமாக நடந்த பிஸ்னஸ், ஓவரால் பிஸ்னஸ், ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து நான் பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன். அதனால தான் எனக்கு இந்த லெவல் இன்கம்லாம் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் அதிகமாக சம்பா நம்ம அடுத்த பே அவுட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வரும். இப்போ லெவல் ஒன்றில் மட்டுமே பாருங்கள். நான் லெவல் ஒன்றில் இங்கே பாருங்கள், எல்லாமே இதிலே கால்குலேட் பண்ணிக்கலாம். லெவல் ஒன்றில் மட்டுமே எனக்கு வந்து நான் இந்த இந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் கொடுத்ததுனால எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரரூவா, ஒன் ஒன் பர்சன்டேஜ், ஓகேவா? இதில் ஒன் பர்சன்டேஜ்னா எவ்வளோங்க? ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரரூவா எனக்கு அடுத்த மாதம் வந்து கிடைக்க போகுதுங்க, சரியா? நான் ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆச்சு. இப்போ டீம் இப்போ தான் வந்து டெவலப் ஆச்சு இந்த ஆஃபரில். ஸோ எனக்கு அடுத்த மாதம் ஒரு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரரூவா இது வந்து கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட டூ லேக்ஸ்னு வச்சுக்கோங்களேன். டூ லேக்ஸ் வந்து நான் அச்சீவ் பண்ணுறேன் இந்த ஒரு பிஸ்னஸ்லேயே லெவல் ஒன்றில் மட்டுமே. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக மக்கள் பயணிக்கிறாங்க. கோல்டு காயினை வாங்கிட்டு போய் பயணிக்கிறாங்க. இதுதான் பாதுகாப்பான பிஸ்னஸ் சொல்லி மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்களும் உங்கள் அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் சொல்லி நீங்களும் சம்பாதிக்க பாருங்கள். கோல்டை வாங்கிட்டு சம்பாதிக்க போகிறோம், ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேக்கேஜ் இருக்குது, வித்து பிளான் வித்தவுட் பிளான் ரெண்டு இருக்குது. அதை வந்து புரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணுவோம். வித்து பிளான்றது எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, வந்து கோல்டு காயின் வாங்கிட்டு போய் நமக்கு வந்து அந்த கிஃப்ட் இன்கம்லாம் கிடைக்கும்னு சொல்லி எல்லாமே புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் வித்தவுட் பிளானுன்றதை நிறைய மக்கள் புரிஞ்சிக்கல. அது வந்து தெளிவாக கேட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போதைக்கு வித்து பிளானில் பண்ணுங்கள். அதான் வந்து அக்கம் பக்கம் கூட நீங்கள் டீம் எடுக்கலாம் தைரியமாக. கோல்டு நம்ம போட்டதுக்கு உண்டான பொருள் வந்துச்சுன்னா யாரும் நம்ம கேள்வி கேட்பாங்களா? இல்லை இல்லை, கேள்வி கேட்காம நம்ம வந்து எல்லாமே ட்ராவல் பண்ண போகிறோம். யாருமே லாஸ் இல்லாமல், பாதிப்பு இல்லாமல், யாருக்கும் ஒரு துளி கூட பாதிப்பு இல்லாமல் நம்ம பாதுகாப்பாக பயணிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் அப்படின்னா நம்ம கேஜிஎம் தாங்க. நம்ம KGM Enterprises மட்டும்தான், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்க. இப்போ வந்து நான் பேமெண்ட் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து நம்மளோட குரூப்புங்க. இது வந்து நான் டெய்லி கோல்டு ரேட்டு வந்து போட்டே இருப்பேன். கோல்டு சார்ட்லாம் வந்து கம் இது வந்து நான் க்ரியேட் பண்ணி போடக்கூடிய சார்ட்டு. அதாவது எவ்வளோ வருது, எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு மாதத்துக்கு, எவ்வளோ மந்த் மாதத்துக்கு, அதாவது வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் சொன்னோம்ல, பன்னெண்டு மாதம்னா ஒரு வருஷம் எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி அதுவும் கால்குலேட் பண்ணி போட்டிருப்பேன் எளிமையாக மக்களுக்கு, சரிங்களா? ஸோ கம்பெனிலேருந்து கொடுக்கக்கூடிய சார்ட்டும் வந்து வரும். ஸோ கம்பெனிலேருந்து கொடுக்கக்கூடிய சார்ட் இதுதான். இது வந்து gold with gold rate, gold rate இங்கே லாஸ்ட்டாக டோட்டல் ரேட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒன் கிராம் கோல்டு ரேட் இது, அஞ்சு கிராம் இது, இந்த மாதிரி வந்து போட்டுருவாங்க, சரிங்களா? ஸோ வித்தவுட் கோல்டில் மட்டும் நீங்கள் ஒன் கிராம் இது பண்ண முடியாது. ஆனால் ரேட் போட்டிருப்பாங்க. இதை வேணால் கால்குலேட் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ மினிமம் பதினாறு கிராமில் வந்து நமக்கு தருவாங்க. ஒன் கிராம் ரேட் வந்து இது வித்தவுட்டில். ஆனால் கோல்டு காயின் கிடைக்காது இதில். இது வந்து செல் பண்ணுற மாதிரி கணக்கு. இது வந்து தெளிவாக வாட்ஸ்அப்பில் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இது வந்து கோல்டு ரேட் சார்ட்டுங்க. இது இந்த மாதிரி சார்ட் வரும். நான் வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு மக்களுக்கு எளிமையாக இந்த மாதிரி போடுவேன். இது வந்து வித்தவுட் கோல்டு ரேட்டு பதினாறு கிராம் கோல்டு தர மாட்டாங்க. ஆனால் இந்த அமௌண்ட் வந்து நம்ம பை பண்ணி செல் பண்ணுறோம் கம்பெனிக்கிட்டே இந்த வருமானம் கிடைக்கும், இது கிடைக்கும், இது கிடைக்கும். இந்த ஒன் கிராம் இந்த ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒன் கிராமும் கிடைக்கும், இந்த கிராம் இந்த கிராம் எல்லாமே கிடைக்கும். அட்சய தேதி ஆஃபர் வந்து இன்னியோட பதினாலோட முடியுதுன்னு சொன்னாங்க. இன்னியோட அதாவது பதினஞ்சு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் லாஸ்ட் நாள். சரிங்களா? இதெல்லாம் வந்து கட்டினாலும் இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். வித்தவுட் பிளான் மட்டும் தெளிவாக கேட்டு வாங்க. வித் பிளான்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துருப்பேன் எல்லாமே. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பேமெண்ட் ப்ரூஃப். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாத்துக்கும் வந்ததெல்லாம் போட்டிருப்போம். நம்ம டெலிகிராம் சேனல்லையும் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் பாருங்கள், இதுதான். ஓகேங்களா? ஸோ இது வந்து மூணாவது பேமெண்ட்டு நான் வாங்கியிருக்கேன். முப்பத்தி ஓராயிரம் வந்தது. ஃபஸ்ட்டு பேமெண்ட் கொஞ்சம் கம்மியாக வந்தது, செகண்ட் பேமெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக வந்தது, ஐயாயிரரூபா பக்கம் வந்தது. ஸோ மூணாவது பேமெண்ட் பாருங்கள், முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ இதை விட இன்னும் அடுத்த வாரம் இன்னும் பத்து நாள் கழிச்சு எனக்கு பேமெண்ட் வரப்போகுது. அது இன்னும் ஐம்பதாயிரம் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நான் வந்து எலிஜிபிள் ஆகிட்டேன். ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் பக்கம் எலிஜிபிள் ஆகிருக்கேன். ஃபஸ்ட் லெவல்லையே டூ லேக்ஸ் மொத்தமாக கால்குலேட் பண்ணால் டூ லேக்ஸ் வரும் ஒரு ஐடிக்கே. சரிங்களா? டூ லேக்ஸ்னால் பத்து நாளைக்கு வந்து எவ்வளோங்க கால்குலேட் பண்ணி பாருங்கள். அடுத்த மாதம் பாருங்கள், ஒரு ஐம்பதாயிரரூபா பக்கமாக வரும். ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து கண்டிப்பாக கேரண்டியாக நான் எலிஜிபிள் ஆகிட்டேன். அடுத்த இந்த பதிமூணாம் தேதி, அடுத்த இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே எனக்கு வந்து அந்த பே அவுட் வந்து வரும். சரிங்களா? அதையும் நான் பேமெண்ட் போடுறேன். இதில் தாங்க மக்கள் பாதுகாப்பு இருக்குது. அதனால் நிறைய மக்கள் ஜாயின் பண்ணுறாங்க. நீங்கள் உங்களுக்கு இன்னும் இந்த விஷயம் தெரியல அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வந்து என்னோட செகண்ட் ஐடி. இது வந்து என்னோட செகண்ட் ஐடி பேமெண்ட் ப்ரூஃப். இதுக்கும் வந்து இருபத்தெட்டாயிரம் வந்திருக்கு. அதாவது நான் எப்பயுமே ரெண்டு ஐடி போடுவேன், ஒய்ஃப் பேரில் ஒன்று, என் பேரில் ஒன்று, ரெண்டுக்குமே டீம் ஃபார்ம் பண்ணுவேன். சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி இன்கம் வந்திருக்கு நமக்கு. ஓகேங்க. இப்போ நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து ஃபஸ்ட் இன்கம் ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி நிறைய மெம்பர்கள் வந்து ரொம்ப நன்றி சார், பாதுகாப்பாக நம்ம கட்டக்கூடிய கோ மணிக்கும் கோல்டு காயின் தந்து நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு தராங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இவங்க பாருங்கள், இவங்க வந்து வித்தவுட் கோல்டில் ஜாயின் பண்ணாங்க. இந்த அளவுக்கு வந்து பத்து நாளில் இந்த அளவுக்கு இன்கம் வருது. வித்தவுட் கோல்டு பிளானில் ஒன் லேக் நீங்கள் போடுறீங்க, ஒரு லட்சத்தி பதினாயிரரூவா ரேட்டு வருது. ஓகேங்களா? அது இப்போ போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பத்தாயிரரூவா கிடைக்கும், முப்பத்தி மூணாயிரரூவா மாதம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க பிளானை. டெய்லி கோல்டு ரேட் சேஞ்ச் ஆகும், டெய்லி சார்ட் சேஞ்ச் ஆகும். அதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த வருமான வாய்ப்புகள், அந்த கிஃப்ட் இன்கம்லாம் மாறும். சரிங்களா? ஸோ இப்போ நிறைய பேமெண்ட் ப்ரூஃப் இது வந்து நம்ம நண்பரோடது, இதுவும் வந்து போட்டிருக்காங்க இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஸோ நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இந்த கான்செப்டை ஈஸியாக எடுக்கலாம். ஓகேங்களா? ஏழை எளிய மக்களும் எடுக்கலாம். நீங்கள் கோல்டை வாங்கிட்டு பண்ணுங்கள். ஏழை எளிய மக்கள் எல்லாம் கோல்டை வாங்கிட்டு பண்ணுங்கள். பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனு வித்தவுட் பிளானில் ஜாயின் பண்ணலாலும் சரி, நீங்கள் வித்து கோல்டு பிளானில் ஜாயின் பண்ணாலும் சரி, எல்லாமே பாதுகாப்பாக பயணிக்கணும் அப்படின்னா வித்து கோல்டு பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வித்தவுட் கோல்டு பிளான்ன்றது இந்த ஆஃபரில் நம்ம கோல்டு காயின் கிடைக்கிறதுனால மக்கள் நிறைய பேர் எடுத்தாங்க. அதுவும் நல்லது தான். அதில் சில பயமாகவே இருக்கும். நம்ம போட்ட அமௌண்ட் எடுக்கிறதுக்கு மூணு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரி ஆகும். ஓகேங்களா? வித்து கோல்டு பிளானில் ஜாயின் பண்ணால் நம்ம கட்டக்கூடிய மணிக்கு கோல்டே தந்துடுறாங்க. அங்கேயே நம்ம சேஃப் ஆகிட்டோம். அது போக கம்பெனி தான் நமக்கு வந்து ஏகப்பட்ட பேமெண்ட் வந்து தராங்க. இப்போ ஏகப்பட்ட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நமக்கு பெரிய மெம்பர்ஸ்லாம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
நீங்களே வந்து பார்க்கலாம். ஓகேவா? பேமெண்ட்லாம் பக்காவாக வந்துச்சுங்க. ஓகே, பயன்படுத்திக்கோங்க. இன்னும் இந்த பிஸ்னஸ் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். லிங்க்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்புக்கு எல்லாமே நாங்கள் சொல்லித்தரத்துக்கு ரெடிங்க. நம்ம நம்மளோட கம்யூனிட்டி குரூப், இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? கம்யூனிட்டி குரூப்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாய்ப்புகள் வரும்போதே அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். சரிங்களா? ஓகேங்க, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.